இப்போ முன்னாடி எப்படின்னா நான் செத்து போயிட்டுனா ஒரு சம்பளம், உயிரோட தான் ஒரு சம்பளம். இப்போ முத்த காட்சிகள் இருந்தா ஒரு சம்பளம், அது இல்லைன்னா ஒரு சம்பளம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதுக்கு என்ன நீங்க பதில் சொல்ல போறீங்க? அங்க நின்று பேசுங்க. என்னை திட்டு என்ன திட்டுவாங்க, நீங்க வேற.
ஏங்க டேரக்டர் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி நடிகர் கிட்ட கேட்குறீங்க.
இல்ல நீங்களே கேட்குறீங்க, அப்படி இருந்தா நான் சம்பளத்தை குறைச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒண்ணு.
இல்லை இல்லை, அதே தோழர்லாம் எவ்வளோ ரொமான்ஸ் பண்ண சொன்னா தெரியுமா? அதில் பாதி தான் பண்ணியிருக்கேன் நான். அவர் பயங்கர ரொமான்டிக்கான ஆளு. ஏய் என்னடா கிஸ்ஸே பண்ண மாட்டேன் பண்ணிடுறான்றாரு. சார் பண்ணிட்டே எப்படி சார் இருக்க முடியும்? அந்த பொண்ணு என்ன என்ன சார் நினைக்கும், தேவையெல்லாம் பண்ணிட்டேன் நினைக்காதனா, மச்சி குர்றா மச்சியா ஒன்று குர்றா அப்படின்வாரு, நல்லா குர்றா அப்படின்வாரு. Is a very romantic person. So அவர் சொன்னதுல ஒரு அஞ்சு சதவீதம் தான் நான் பண்ணியிருக்கேன் அந்த படத்தில். அதனால நீங்கள் என்ன குறை சொல்லக்கூடாது. அதிகம் தோழர் ஏறும்போது இந்த கேள்வியை கேளுங்க, ஏன் அவ்வளோ முத்த காட்சிகள் வச்சார்?
இல்ல சம்பளம் அதெல்லாம் கிடையாது, அது இயக்குனரை பொறுத்து.
சம்பளமே இல்லைங்க, நாங்களாம் ஃப்ரீயாக நடிப்போங்க.
அப்புறம் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு பேன் இண்டியா போல சுத்துறதுனால இங்க டேட் தரமாட்டீங்க ஒழுங்கா.
இப்படி சொல்லி தான் எங்கேயுமே கூப்பிட மாட்டுறாங்க இப்போ.
இல்ல இது இந்த பிரச்சனை ரஞ்சித்தனே ஒரு நாள் பேசிட்டு இருந்தாரு, அவன் எங்கடா டேட்டே தரமாட்டான். அது அதுக்கான பதில் என்னவா இருக்கும் உங்களுக்கு?
ஒரே நான் தொடர்ந்து வேலை செய்கிற ஒரே எங்கள் அண்ணன் தான். நீ அதையும் கெடுக்க பார்க்குற, பிச்சு போடுவேன். எல்லாருக்கும் வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய படம் பண்ண டேரக்டர்ஸ் எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. எல்லாம் எங்கள் அண்ணனுங்க எல்லாமே ரொம்ப நன்றி. கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி கேதரிங் மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அதியன் தோழர் வின்சு சொன்ன மாதிரி ஒரு குழந்தை தான். கண்டிப்பாக thandakaaranyam வந்து என் கெரியரில் ரொம்ப ஒரு முக்கியமான படமாக இருக்கும். நடித்த நடிகர்கள் எல்லாருமே, டெக்னீஷியன்ஸ், பிரதீப், செல்வா. செல்வா வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரையும் பாராட்ட மாட்டான். இந்த படம் பார்த்து ஃபர்ஸ்ட் கட் பார்த்துட்டு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சான். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thank you Selva. இன்னைக்கு எல்லாரும் சொல்லும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் Ranjith sir, thank you sir, love you sir. Sai sir, thank you. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக thandakaaranyam படம் எல்லாருக்கும் போய் சேரணும். எல்லாரும் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். கண்டிப்பாக பாருங்கள். இந்த படம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். அதியன் தோழர் வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு ஒர்க். ஒரு ஒரு சீன் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நமக்கு அவ்வளோ அந்த ஸ்பேஸ் அவர் சொல்கிற அந்த இடத்துலயே இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பராக பண்ணியிருக்காரு. எல்லாருக்குமே எங்கள் டீம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், என் அசிஸ்டன்ட்ஸ், அப்புறம் எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் மேனேஜர்ஸ், அவர் சொல்ல பேர் சொல்ல சொன்னார், சிவாண்ணா, காமராஜண்ணா, பரதண்ணா. ஏன்னா நாங்கள் ஷூட் பண்ண லொக்கேஷன் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது சார். ஹரி மேனேஜர், ஆ எல்லாம் எல்லாருக்கும்
இல்ல இல்ல அந்த லிஸ்ட் தனியா வச்சிருக்கோம் நாங்க, நாங்க சொல்றோம், நீங்க பேசுங்க சார்.
ரொம்ப சூப்பர். என்னன்னா எங்கள் அண்ணன், அண்ணன் எங்கே இருக்கார் அண்ணன் தினேஷ் அண்ணன் வந்திருக்காரு. ஏன்னா படத்தில் அவர் கேட்டே இருப்பார். அட்டகத்தில் ஆரம்பிச்சது எங்கள் முதல் இது வந்து லவ்.
சரவணன், எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் என்னன்னா சினிமாவில் ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயம், நான் மெட்ராஸில் நானும் ரித்திகாவும் பேரா பண்ணோம். இதில் வந்து அண்ணியா நடிச்சிருக்காங்க. அந்த படத்தில் நடந்த ஒரு விஷயம் வந்து இந்த படத்தில் ரீக்ரியேட் ஆயிருக்கு. அதை நாங்கள் ரொமான்ஸ் பண்ணும்போது கார்த்திக் சார் வந்துடுது. இதில் எங்கள் அண்ணனும் அண்ணியும் ரொமான்ஸ் பண்ணும்போது நான் பார்த்துருவேன். ஸோ அது எப்படி நடிக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆஹ் அது நல்லா இருந்தது. அதே மாதிரி வேட்டுவம்ல எனக்கு மனைவியாக நடிக்கிற மெலடி இதில் எனக்கு அக்காவாக நடிச்சிருக்காங்க. அக்கா அக்கான்னு கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் டே வேட்டுவம் ஷூட்டு போகிற ஃபர்ஸ்ட் டேனே ஒரு பயங்கர க்ளோஸான சீனு. என்னக்கா நீங்கிறீங்க, நான் தாண்டா உன் பேர் அப்படின்னாங்க. சூப்பர்க்கா வாங்கக்கா ரொமான்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொமான்ஸ் பண்ணோம். ஸோ ரொம்ப கஷ்டம்தான், பட் ஆனால் அதை தெரியாத அளவுக்கு அதிகம் தோழர் எடுத்திருக்காரு. வின்சு, thank you so much, wonderful co star. நிறைய பேர் இருக்காங்க. ஆஹ் என் கூட தொடர்ந்து எல்லா படங்களையும் பயணிக்கிற ராகவா, ஆஹ் அவருக்கு நன்றி. ஆஹ் எங்கள் டீம் டோட்டல் டீமுக்கே நன்றி. அப்புறம் வேறு ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா சாரி. அசிஸ்டன்ட் டைரக்டர் சொன்னேன், கண்டிப்பாக ரொம்ப, ஏன்னா ஒரு படம் வந்து பண்ணுறோம், ப்ரொடக்ஷன் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒரு டைம் எடுக்கும், அது படத்தோட ஷூட்டிங் ஒரு டைம் எடுக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இருக்கிற காலம் வந்து ரொம்ப ஒரு எப்போ அந்த படம் வரும்னு தெரியாது. அதுக்கான இப்போ இருக்க பிஸ்னஸ் சூழ்நிலை, எங்களை என்ன ஹீரோ வச்சு பண்ண ரஞ்சித் சார், ஸோ அதை பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு கோடி பிரச்சனை இருக்குது. அப்போ அந்த காலங்களில் வந்து ஒரு டைரக்டர் கூட ரொம்ப நெருக்கமாக ட்ராவல் பண்ணுறது அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸாக இருக்கும். ஏன்னா நம்மளாம் அடுத்த படத்துக்கு போயிடுவோம். ஸோ அந்த க டைம்லேயும் அவங்க கூட இருந்து சப்போர்ட் பண்ண அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you so much, love you all. Justin bro, Justin வந்து வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட். நாங்கள் மூணாவது படமா ஜஸ்டின், இது மூணாவது படம் சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம். Thank you Justin, thank you so much. Songs உங்கள் ஒர்க் எப்போவுமே நீங்கள் ஹிந்தி படம் பண்ணிட்டீங்க, எல்லாமே பண்ணிட்டீங்க. Very very thank you so much. Pradeep, அப்புறம் எங்கள் அண்ணன் ராமலிங்க அண்ணன், அவர் பேசினதோடனே தான் இந்த படம் வெற்றி விழாவில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. Thank you so மச்ண்ணா, love you. கண்டிப்பாக அடுத்தது நம்ம பண்ணுறோம். ஏன்னா ராமலிங்கம் எல்லாம் அவ்வளோ லேஸில் பாராட்டுற ஆளுங்க கிடையாது எல்லாமே. ஏன்னா என் டீமே அப்படி தான், ஒருத்தங்க பார்த்துட்டு பாராட்ட மாட்டாங்க, அதில் இருக்க பிரச்சனைகள் மட்டும்தான் பேசுவோம். ஸோ அப்படி இருக்க ஒரு டீம் கிட்ட வந்து ஒரு பாராட்டு வர்றது ரொம்ப நன்றி. எங்கள் பார்த்த ஜெய் அண்ணா, தினகர் அண்ணன், பாரி, பாரிலாம் ரொம்ப எமோஷ்னலாக ஃபோன் பண்ணி பேசினார். Thank you Pari, love you so much. எல்லாருமே எங்கள் சுரேஷ் அண்ணா, எல்லாருக்குமே நன்றி. மோசஸ், எல்லாருக்கும் கண்டிப்பாக thandakaaranyam சூப்பராக இருக்கும். எல்லாரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much, love you all. Sai sir, மன்னிச்சிருங்க sir, I love you sir. சொன்னேன் சார் ஃபஸ்ட்டு சாய் சார். ஏன்னா நீளம் பண்ணுறாங்க படங்கள், அது வந்து பேசுகிற விஷயங்கள் வந்து பயங்கர சூப்பராக இருக்கும், நிறைய ரெஸ்பான்ஸ், நிறைய விஷயம் கிடைக்கும். அப்போ சேர்ந்து கொலாபரேட் பண்ணும்போது ஒரு இன்னும் அதிகமான ஒரு பவராக கிரியேட் ஆகும். அப்படி வந்து தைரியமாக எங்கள் கூட கெத்தாக கொலாபரேட் பண்ணுற சாய் சாருக்கு நன்றி, வாழ்த்துக்கள். லவ் you sir. பார்த்துக்கலாம் சார். வேற என்ன, அவ்வளோதான் சார்.
ஓகே, கதாநாயகன் kalaiyarasan அவர்களுக்கு சிறப்பு அன்பளிப்பு தர
யாரு கூட போற?
எடிட்டர் செல்வா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வா மச்சான்.
அதுக்குள்ள ஒரு ரெண்டு மூணு ஐயா நீங்க வந்து நின்னுருங்க.
அப்புறம் பாடலாசிரியர் உமாதேவி அவர்கள், நம்ம அறிவு அவர்கள், தோழர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much. உங்கள் வரிகளில் வந்து நாங்கள் அந்த ஸ்க்ரீனில் வர்றது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you so much. Love you all.
Thandakaranyam படத்தோட டெபியூவா வந்து பண்ணிருக்கக்கூடிய நம்மளோட ஹீரோயின் வின்சு ரேச்சல் சாம் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, பட் டைம் அவ்வளோ இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். நான் நிறைய வருஷமாக மாடலிங் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எங்கள் கேமரா முன்னாடி நான் ரொம்ப கம்ஃபர்டபுள். பட் ஆக்சுவலாக என்னோட முதல் படம் வந்து நட்சத்திரம் நகர்கிறது. ஆஹ் அந்த படம் ஷூட் பண்ணும்போது நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன். ஏன்னா அது ஒரு பெரிய டைரக்டர் பாரஞ்சித்தோட ஒரு டைரக்ஷன் அண்ட் ப்ரொடக்ஷன், அதில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதே ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் நான் அவங்க முன்னாடி நான் நடிக்கணும், தமிழில் பேசணும். நான் என்னோட ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து தமிழ் கிடையாது. நான் ஒரு full and full Malayali. But படத்தில் வேற லைவ் சவுண்டு. ஸோ இதெல்லாம் சேர்த்து எனக்கு நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன். ஸோ ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா நான் வந்து என்னோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு கொடுக்க முடியல. பட் அவங்க மறுபடியும் நம்பி இந்த படத்துக்கு இந்த படத்துக்காக எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தீங்க. எனக்கு நான் ரொம்ப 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 சந்தோஷம். Thank you so much sir. Thandakaranyam படம் நான் வந்து பிரியான்னு சொல்லி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஆஹ் இந்த படம் கூட நிறைய பேர் ஆடிஷன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் நான் நானும் ஆடிஷன் பண்ணும்போது நான் ரொம்ப அதுவும் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. Because இந்த படத்தில் வந்து ஆஹ் ரொம்ப பியூரான தமிழ், ஆஹ் ஒரு சின்ன ஸ்லாங் எல்லாம் இருக்கணும். ஸோ ஆடிஷன் பண்ணும்போது நான் நான் ப சரியாக பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக எனக்கு அந்த டைலாக்ஸே வரல. பட் எனக்கு வந்து நெக்ஸ்ட் டே அதே தோழர் கால் பண்ணி என்னை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் ரொம்ப ஷாக்டாக இருந்தேன் ஆக்சுவலாக. பட் எனக்கு அவங்க மேலே நிறைய அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, கேர் இருக்குது. Because என்னை நம்பி எனக்கு தமிழ் பேச முடியாத ஒரு பொண்ணை வந்து நான் வந்து அவங்க டெய்லி ஒரு த்ரீ மந்த்ஸாக டூ மந்த்ஸாக அவங்க ஆஃபீஸ் போய் போர்டு எக்ஸாம் படிக்கிறது மாதிரி நான் ஒரு டைலாக் ஃபுல்லாக படித்து ரெடியாக தான் ஷூட்டுக்கு போனேன். ஆனால் எனக்கு டெய்லி என் கூட உட்காந்து என்னோட ஏடிஸ் கல்பனா அண்ட் மது எஸ்பெஷலி என்னை ரொம்ப ட்ரெயின் பண்ண, என்னை கான்ஃபிடென்ட் கொடுத்து கான்ஃபிடென்ஸ் கொடுத்து ஒரு ஸ்பேஸ் தான் இது. ஸோ அதனால் இந்த படம் எனக்கு ரொம்ப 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 ஒரு ஸ்பெஷலான ஒரு படம். ஸோ எல்லாருக்கும் thank you. என்னோட கோ ஸ்டார்ஸ் கலை, தினேஷ், ரித்விகா, ஆஹ் நான் நிறைய படிச்சிருக்காங்க from all of you. And நீங்கள் எல்லாரும் சூப்பராக பண்ணியிருக்கீங்க. I hope நானும் அந்த லெவலுக்கு கொஞ்சம் டீசெண்டாக பண்ணியிருக்கேங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் நான் வேறு நிறைய பேர் இருக்காங்க. I didn't have combinations with you guys, but I am sure எல்லாரும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த team, music team, A Ds and camera team Pradeep, இவங்க எல்லாரும் என்னோட good friends. I hope we continue our friendship. And Learn and Teach Productions கூட ரொம்ப நன்றி. Thank you so much for having me. It's been It's been a great experience. Thank you so much.
Thank you, thank you so much. பேராசிரியர் பாடலாசிரியர் உமாதேவி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வின்ஸ், ஒரு சில கொஸ்டின்ஸ் மட்டும், ஒரே ஒரு ஒரே ஒரு கொஸ்டின் அப்படின்னு இல்லைங்க அப்படின்னு இல்லைங்க. ஆக்சுவலாக நீங்கள் kalaiyarasan கூட நடிச்சீங்களே, நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் ஏதாச்சும், அதாவது இன்டர்வியூவில் சொல்லாதது ஏதாச்சும்?
ஆமாம், சுவாரஸ்யமான ஸ்பெஷலா?
இல்லை, ட்ரெய்லர்லாம் அதான் ட்ரெய்லரில் பார்க்கும்போது தெரிஞ்சது நிறைய ஸ்பெஷல் இருந்துச்சு.
ஆ ஆ
பட் அதை படத்துலேயே பார்த்துக்குறோம் நாங்கள். இப்போ வேற ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுங்கள்.
ஆ, நம்ம வந்து ஸ்டே பண்ண இடம் வந்து ஒரு ஒரு நம்ம மட்டும் தான் இருந்துச்சு. ஆஸ் இன் நம்ம கோஸ்டார்ஸ் நம்ம நாலு பேர் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அங்கே நம்ம நிறைய ஃபன் பண்ணேன். ஆஹ் அதான் ரொம்ப நம்ம எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். ஸோ அந்த ஒரு நைஸ் ஒரு பாண்டிங் இருந்துச்சு. ஸோ ஸ்பெஷலாக
kalaiyarasanஐ பற்றி ஏதாச்சும்
ஏன்
நல்ல விஷயமா?
கலை நல்ல விஷயம். கலை டெஃபினெட்லி எனக்கு ஒரு ஆக்சுவலாக ஒரு வெரி குட் ஃப்ரெண்ட். நம்ம ரெண்டு என்னோட மேபி இப்போ டோட்டலாக ஒரு ஃபோர் ஃபைவ் படம்ஸ் பண்ணியிருக்கேன். பட் அதில் ரெண்டு படமாக என்னோட ஹீரோவாக kalaiyarasan தான் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட special hero, hello,
Hello, ah okay, thank you.
என்னோட ஸ்பெஷல் Hero அவங்க. அண்ட் எனக்கு ரொம்ப குட் ஃப்ரெண்ட். ஒரு ஆக்டிங் எல்லாம் பண்ணும்போது பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. So thank you.
இயக்குனர் அதியன் ஆதரை பற்றி சும்மா ரெண்டு லைன்ல டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
அதியன் தோழர், அதான் அதான் நான் ஆல்ரெடி சொன்னேன்.
அதியன் தோழர், ஓகே சாரி, அதியன் தோழர்.
அதியன் தோழர் வந்து ஆக்சுவலாக அவங்க சொல்றது மாதிரி ஒரு குழந்தை, ரொம்ப ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஆள். அவங்க ஹார்ட் வந்து ரொம்ப பியூர். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸ் அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணும்போது கொஞ்சம் நான் நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருந்தேன். Because அவ்வளோ பேச மாட்டேன். அதுவும் நான் அந்த டைம்ல ஃபுல்லாக இங்கிலீஷ் தான் பேசிட்டு இருப்பேன். எனக்கு இவ்வளோ தமிழ் கூட வரல. ஸோ நான் இங்கிலீஷ் எல்லாம் பேசும்போது அவங்கெல்லாம் அது சும்மா அப்படியே உட்காந்து என்னை என்னை பார்த்துட்டே இருப்பேன். சரி, அப்போதான் எனக்கு புரிஞ்சிச்சு, சரி நான் சொல்றது ஆக்சுவலாக அவங்க எதுவுமே புரியல, ஒரு வார்த்தை கூட. அவன் ஆக்சுவலாக நான் பேசும்போது சரி ஓகே, அவங்க பேசும்போது ஏதாவது ஒரு வார்த்தை நான் கேட்ச் பண்ணி நான் I thought I understand. But ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷ் சொல்றேன். சரி ஓகே, கதை ஃபுல்லாக ஆக்சுவலாக நீங்க சூப்பராக சொல்லியிருக்கேன் என்கிட்ட.
அவர் ஆக்சுவலாக கொஞ்சம் தமிழ் பற்றாளர்.
பட் ஆமா, அவங்க Tamil Literature படிச்சு ரொம்ப, நானும் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தொடர்.
He likes only Tamil.
ஸோ அதான். பட் எனக்கு ரொம்ப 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 அன்பு இருக்கு உங்க மேல. Thank you very much.